ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நசாயில வரக்கூடிய செய்தி, ஒரு மனிதன் இரவில எழுந்து தொழ வேண்டும் என்பதற்காக அவர் அதை எண்ணத்துல வச்சுக்கொண்டு அவர் என்ன செய்யறாரு, அவர் வந்து தூங்குறாரு. ஃபனாம, அவர் முழுசா என்ன செஞ்சிட்டாரு, அதாவது தூங்கி விட்டார். தூங்கி ஃபஜ்ருக்கு தான் அவர் எழும்புறார் என்றால் அவர் இரவில் தொழுததை போன்ற கூலி அவருக்கு எழுதப்படும். இரவில் அவர் தொழுத, ஏன்னா நீயத்தோட படுக்கிறார், நீயத்தோட தூங்குறார். அதனாலதான் அதாவது சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒத்தர் தொழணும் என்ற நீயத்தோட படு, அதாவது உறங்குவது அவருக்கு என்ன செய்கிறது, இரவுல தொழுத கூலி அவருக்கு தருது, அவர் தூக்கத்துல இருந்துட்டாலும் சரி. ஆனா மிக பயங்கரமானதும் மிக கவலைக்குரியதும் நான் எழும்ப மாட்டேன் என்ற நீயத்துல தூங்குவது. நிறைய பேருடைய தூக்கங்கள் எப்படி என்றா, இன்றைக்கு ஃபஜ்ருக்கு எழும்புறது இல்லை, எழும்ப இயலாது அப்படி என்று தூங்குவது இருக்கிறதே, அது எவ்வளவு, அதாவது உங்களுடைய எண்ணம் உங்களை வந்து தொழ, அதாவது ஃபர்லு தொழுவது இல்லை என்ற எண்ணத்தோட நீங்கள் தூங்குவது, அல்லது இன்றைக்கு விடிஞ்ச பின்னாலதான் நான் என்ன செய்வேன் என்று எண்ணத்தோட தூங்குவது மிகப்பெரிய குற்றம். ஏன்னா நீங்க கடமையை செய்ய மாட்டேன் என்ற முடிவோட என்ன செய்றீங்க, தூங்குறீங்க. அப்ப நீங்க ஒரு எட்டு மணிக்கோ ஏழு மணிக்கோ எழும்புறீங்கன்னா நீங்க அதை நீயத்து வச்சுட்டீங்க அதை. ஆனா நீங்க எழும்பணுன்ற நீயத்தோட தூங்குறீங்க, ஆனா உங்களால எழும்ப முடியாமல் போகுதுண்டா உங்களுக்கு அது எழுது இரவு தொழுகையாக இருந்தால் அது செய்த கூலி உங்களுக்கு என்ன செய்யும், எழுதப்படும். சாதாரணமானதல்ல. ஒரு மனிதர், ஒரு கணவர் கொஞ்சம் வீட்டுக்கு செலவினங்களுக்கு ஒதுக்குறார், உணவுக்கு ஒதுக்குறார். இதுல மனைவி என்ன செய்யறாண்டா, கொஞ்சம் எடுத்து தர்மம் செய்யறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுக்கும் அதுல கூலி உண்டு, அவர்களுக்கு அதிலே கூலி உண்டு. கணவனுக்கு சில ஹதீஸ்ல இதில் கிடைப்பதை போல அரைவாசி கூலி மனைவிக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பங்காளர்கள் நன்மையில அவங்க எதுவும் உழைக்கல, எதுவும் செய்யல, ஆனா தர்மம் செய்யும் எண்ணத்துல அதை செஞ்சதுனால இவங்களுக்கும் கூலியில் என்ன செய்யும், பங்கு கிடைக்கும். கைர முஃப்சிதா, வீணாக்காம அநியாயம் பண்ணாமல் செய்தால். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹாசின் அல் அமீன், அதாவது நம்பிக்கையான அந்த கஜானாவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர், பொருளாதார கஜானாவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர், நம்பிக்கையானவர். அல்லது யுத்தி, அவர் கொடுக்கிறார் எப்படி என்று சொன்னா, அதாவது தய்யிபத்தன் பிஹா நஃப்சுஹு, மனசுல மனமுவந்து சொல்லப்பட்டதை முவஃபரன் பரிபூரணமாக உரிய நேரத்தில் ஒப்படைத்தால் அவரும் முத்தசத்திக், தர்மம் செய்த கூலி கிடைக்கும் நாங்க சொல்லுவோம். என்னட்ட பணம் இல்லை, என்னட்ட ஒரு பொருளாதாரம் ஒப்படைக்கப்படுகிறது, அவர் அனுப்புறாரு, இந்த நபர் வருவார், இவருக்கு என்ன செய்யுங்க, இதை கொடுத்துருங்கன்றாரு. கொடுத்துருங்கண்டா இவர் மனம் வந்து தாராளமா எடுங்க, இது உங்களோட பங்குதான் என்று சந்தோஷமாக கொடுத்தா நீனும் தர்மம் செய்த கூலி உண்டு நாங்க சொல்லுவோம். பெரும்பாலும் ஹாசின் அப்படி இருக்க மாட்டார். லிஸ்ட் வந்த உடனே பாக்குறது, இதே போல உங்களுக்கு அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துடுறது. அப்படின்னா என்ன, அவருடைய உள்ளத்துல இவனுக்கு போகுது, இவனுக்கு கிடைக்கணுமா. இது பொதுவா எழுபது வீதம் வரும். பணம் கொடுக்கிறது ஒரு வழி தானே, எதை கொடுத்தாலும் மனிதனுக்கு ஒரு வழி, அந்த வழியை ஈமான் தான் என்ன செய்யும், ஒத்தடம் பண்ண வைக்கும். ஆனா தனக்கு வெறுப்பான ஒருவர் வாங்குற டைம்ல இது வரும். இப்படி செய்கின்றவருக்கு அந்த கூலி என்ன இல்ல. நியாயமானவராக அவர் அனுப்பிவிட்டார்னு சொன்னா நீங்க கொடுத்தீங்கன்னா அது என்ன முடிஞ்சுது, அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சுது. எனவே எப்பயுமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இது.
அஜ்ர். இன்னொரு இதுல பாருங்க, அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மஜ்மூ ஃபதாவா, அவருடைய மார்க்க தீர்ப்புகள் ஒரு நூல் இருக்குது. அது அவருடைய தனி நூல் அல்ல, ஆனா அவர் அங்கங்க பேசியது, அதாவது அவர் எழுதியது, அவருடைய ஃபத்வாக்கள் எல்லாத்தையும் தேடி முப்பத்தி சச்சம் பாகங்களாக சவுதி அரசாங்கத்தால் என்ன செஞ்சது, வெளியிடப்பட்டுச்சு. முப்பத்தி சச்சம் பாகங்கள் இலவச, அதாவது அச்சு ஃப்ரீ, சரியா? இதுக்கு மிகவும் முயற்சி செய்தவர் யார் என்று சொன்னால் அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம் அப்படி என்று சொல்லக்கூடியவர். இவர் ஆயிரத்தி நானூறுகளுக்கு முன்னால மரணிச்சிட்டார். அப்போ ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறுகளுக்கு முன்னால மரணிச்சிட்டார். இவர் குடும்பத்தோட இருக்கிறது சந்தர்ப்பம் குறைவு. இவருடைய பேத்தி ஒரு புத்தகம் எழுதிப்பாங்க, சாலிஹாத்துன் அரஃப்துஹுன்ன, நான் அறிந்த நல்ல மக்கள் அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருப்பாங்க. அதுல வந்து என்ன அந்த பேத்தி சொல்வா, இந்த இந்த மனைவியை பத்தி, இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் அவர்களுடைய மனைவியை பற்றி அவனை பாட்டியது சொல்லுவாங்க, உங்களுக்கு மனசுல ஏதாவது நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்கிற டைம்ல அவங்க சொன்ன பதில், அயதீகு சத்ரி வ இந்தி கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் என்னோடு இருக்கின்ற பொழுது எனக்கு எப்படி நெருக்கடி வரும்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதம் என்னோடு இருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய வேதம் என் என் பக்கத்தில் இருக்கின்ற பொழுது எனக்கு எப்படி உள்ளத்துக்குள்ள நெருக்கடி ஒன்று என்ன செய்யும் வரும்னு என்ன செஞ்சாங்க கேட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சாலிஹான பெண்மணி இவர். அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் வந்து பல இடங்களுக்கு இந்த நூல்களை தொகுப்பதற்காக பல இடங்களுக்கு போவார். அதனால மனைவியோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் குறைவு. அவங்களோட வாழ்க்கை அதிகமாக தனிமை. குழந்தை பெற்றாலும் சரி, வளர்த்தாலும் சரி, அவர் வாரது கொஞ்ச நாட்கள் தான். பல நாடுகளுக்கு போய் அதை எடுக்க வேண்டி இருந்துச்சு. ஏன்னா பல கையெழுத்து பிறகு தானே. அப்போ அவங்க வந்து ஒரு தடவை முறைப்படுறாங்க. பெண்கள் முறைப்படத்தானே செய்வாங்க. நீங்க அதிகமான என்ன சஃபர் பிரயாணமாயிக்கிறீங்க, நான் பல சிரமங்கள் என்ன செய்றேன், இதனால் அனுபவிக்கிறேன் அப்படின்றாங்க. அவர் சொல்றாரு, இன் சபர்த்தி வஹ்தசப்தி ஃபஅன்தி ஷரீகத்துல் அஜ்ர். நீங்க ஏண்ட இந்த பயணங்கள், ஏண்ட சிரமங்கள் உங்களுக்கு தரக்கூடிய இந்த சோதனைகள்ல பொருத்தீங்கன்னு சொன்னா, அதுக்காக அல்லாட்ட நீங்க கூலி எதிர்பார்த்தீங்கன்னா நான் செய்ததை போன்ற கூலி உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும்னா. அப்ப அந்த பேத்தி சொல்றா, அண்டையில இருந்து என்றைக்கும் தன் கணவனிடத்தில் அவ முறைப்பட்டதே இல்லை. சாபிரத்தன் முஹ்தசிபா, பொறுமையாளராக கூலி எதிர்பார்த்தவங்களாக அவங்க என்ன செஞ்சாங்க, மரணித்தார்கள். அதாவது நீங்க நான் செய்யக்கூடிய இந்த முயற்சிக்கு நீங்க பொறுமை காத்தீங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு இதனால கூலி தா அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, அதை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்களும் நான் எடுக்கக்கூடிய இந்த சிரமங்கள்ல நீங்களும் பங்காளரா என்ன செஞ்சிருவீங்க, மாறிடுவீங்க என்று சொன்ன உடனே அன்றையிலிருந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சபர் செய்ய ஆரம்பிச்சாங்கடா. உலகத்துல நம்ம பல சிரமங்களை அதாவது பொறுத்து கொண்டால், அதான் சொல்லுவாங்க, பிகத்ரி மா ததஅன்னா தனாலு மா ததமன்னா. நீங்க எவ்வளவுக்கு சிரமப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கும்.
எந்த அளவுக்கு சிரமத்தை கொடுக்கிறீர்களோ, பிகத்ரி மா ததஅன்னா, எவ்வளவு நீங்க அனா அதாவது சிரமங்களை நீங்க எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு கூலியும் என்ன செய்யும், கிடைத்து கொண்டிருக்கும். எனவே இதை நம்ம புரிஞ்ச மாட்டோம். இஸ்லாத்துடைய ஒரு ஒரு அதிகமான பாபு நீங்க புரிஞ்சீங்கன்னு சொன்னா, உதாரணமா ஒரு தடவை பள்ளியில வந்து நிக்கிறீங்க, பள்ளியில வந்து உட்கார்றீங்க, சும்மா உட்கார்ந்துட்டு சும்மா உட்கார்ந்துட்டு அப்படி உட்காராம, யா அல்லாஹ் நான் இந்த இடத்துல உண்ட கூலி எதிர்பார்த்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், உங்களுக்கு அஜர் கூடிரும். நான் இந்த இடத்துல அடுத்தவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, யார் யார் வாராங்க என்று வீணாக என்ன செய்ய மாட்டேன், கவனங்களை செலுத்த மாட்டேன், உங்களுக்கு கூடி இரட்டிப்பாகிரும். இந்த நிமிடத்துல யா அல்லாஹ் ஒவ்வொரு இதுலையும் நான் உனக்காக இந்த லஹலாத்துக்களை, இந்த வினாடிகளை நான் நேர்ச்சை செய்து கொள்றேன். அதாவது உனக்காகவே நான் இதை வேற எதுல நான் இதை செலவழிக்க மாட்டேன், ஒரு மொபைல் பார்க்க மாட்டேன், ஒரு வேற வேற விஷயங்கள் பார்க்க மாட்டேன், இந்த நேரங்களை உனக்காக இஹ்திசா பண்ணிக்கிறேன், கூலி ட்ரிபிள் ஆகிரும். இப்படியே நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க நினைச்சீங்கன்னா, யாராவது ஒருவர் இங்க வந்து ஏதாவது ஒரு நன்மையை கேட்டால் அதுக்கு சொல்றதுக்கு நான் ரெடி ஆகிறேன். ஒரு முஸ்ஹஃபை கேட்டா, கொஞ்சம் தண்ணி எடுத்து கேட்டா, யாராவது இங்க டயர்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்று நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கூலி என்ன செஞ்சிடும், நாலு மடங்காகிரும். இது ஒரு முஃமினுக்கு கிடைத்த பெரிய ஒரு அதாவது சந்தர்ப்பம். நன்மை செய்வதற்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் மூலம் நீங்க நன்மைகளை அதிகரித்துக் கொள்ள பல சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஆனா நம்மளோட வளமை என்ன, நம்ம அதை சாதாரணமாக சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் நம்ம பாடமாக்கிக்கிறோம், மனநமிட்டு இருக்கிறோம். ஆனா போகின்ற வழியில சொல்றதுக்கு என்ன கஷ்டம் நீங்க சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க, திக்ரிலேயே மிக லேசான திக்ர் வந்து உதடுகள் ஒட்டாமல் சொல்லுகின்ற லா இலாஹ இல்லல்லாஹ். உதடு அசையாது உங்களுக்கு பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்னா உதடு என்ன செய்யாது, அசையாது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கூட எங்களுக்கு சைத்தான் சிந்தனைக்கு வராம பார்த்துக் கொள்வான், சைத்தான் சிந்தனைக்கு வராமல் பார்த்துக் கொள்வான். ஆனா நீங்க திக்ர்ல பழக்கப்பட்டுட்டீங்க என்று சொன்னால், ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, திக்ருடைய அவருடைய பழக்கம் அதிகம். அவர் ஒரு மொபைலுக்கு ஒரு கேள் ஆரம்ப காலங்கள் லேண்ட் போனுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அடுத்த லேண்ட் போன் கோல் வருகின்றதுக்கு இடையிலையும் திக்ர் செய்து கொண்டிருப்பார். விளங்கிட்டா? இந்த அதிகத்தின் காரணமாக தன் அவர் பார்வையற்றவர் தானே, எங்கேயாவது வாஷ்ரூமுக்குள் அப்படி போறதாக இருந்தாலும் கூட தன் உத்தரா மூலம் தன்னை வாய் என்ன செய்வார், மூடிக்கொள்வார். பழக்கத்தின் காரணமாக வாஷ்ரூமுக்குள் என்ன செஞ்சிடக்கூடாது, திக்ர்கள் தனக்கு வந்துடக்கூடாது என்பதனால எப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை என்ன அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப இது எங்களுடைய வலிமை. அல் ஹைரு ஆதா, நன்மைகள் பழக்கப்படுத்துவதன் மூலம் தான் என்ன செய்யும், வரும். இந்த மாதிரியான ஒரு நிலைமை எங்களுக்கு வருமாக இருந்தால் நாங்க கூலியில பங்காளர்களாக என்ன செய்வோம், மாறுவோம். எங்கள்கிட்ட அந்த வளமைப்படுத்தல்கள் என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். எல்லா இடத்திலையும் அஜிர எப்படி நம்ம அதிகரித்துக் கொள்வது, அமல அதிகரிக்கப்படுத்து உண்டு. குறிப்பிட்ட அமல அஜிரகளாக என்ன செய்யறது, நிறைய கூலிகளாக மாற்றிக்கொள்வது. நான் ஒன்று அமல் செய்றேன், அதை அடுத்தவருக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், அடுத்தவர் பார்த்து அவரும் செய்யணும் என்ப என்ற அமைப்பில் என்ன செய்யறேன், நடந்து கொள்றேன். உடனே போய் என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், என் மனைவிக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், வழிகாட்டுறேன், கற்றுக் கொடுக்கிறேன், நாளைக்கு ஒரு நண்பருக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். மன் தல்ல அலல் ஹைரி கஃபா இலிஹி, ஒரு நன்மையை சொல்லிக் கொடுத்தா அதை செய்தவருடைய கூலி என்ன செய்ய போகுது, அவருக்கு கிடைக்க போகிறது. நீங்க ஒரு நன்மையை சொல்லிக் கொடுக்கிறீங்க, அதை பார்த்து மூணு பேர் செய்யறாங்க, அதை பார்த்து முப்பது பேர் செய்யறாங்க, அதை பார்த்து முன்னூறு பேர் செய்யறாங்கன்னா அத்தனை பேர் கூலி உங்களுக்கு என்ன உண்டு, அவர்களுக்கு எந்த விதமான குறைவு ஏற்படுத்தாமல். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்க எங்கட மனதுல இதை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம்களுடைய ஏதாவது ஒரு ஊர்ல மழை பொழியும், என் உள்ளம் மகிழ்ச்சி அடையும், என் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். எனக்கு அங்கே எந்த விவசாயமும் இல்லை, எனக்கு அங்கே எந்த விதமான ஆடு மாடுகள் மந்தைகளும் இல்லை. ஆனால் முஸ்லிம்களுடைய ஊர்ல மழை பொழிஞ்சது என்ற ஒரே காரணமாக நான் என்ன செய்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படி என்றார். கூலி என்ன எழுதப்பட போகுது? ஒரு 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 நல்ல சகோதரனுக்கு கிடைத்த நல்ல விஷயத்துல நீங்க மகிழ்ச்சி அடைவதும் அந்த ஷரீகுல் அஜ்ர், கூலில நீங்க என்ன பங்காளராக மாறுவதற்கு காரணமாக இருக்கிறது. ஆனா நாங்கெல்லாம் ஜாஃப், மிச்சம் வறண்டவர்களாக, அதிலெல்லாம் பெரிய கவனம் எடுக்காதவர்களாக, செஞ்சாமலே போதும் என்பது போன்ற ஒரு உணர்வோடு நம்ம இருப்போமாக இருந்தால் நிறைய கவலைப்படுவோம், நிறைய என்ன செய்வோம், பிறகு கவலைப்படுவோம். இவ்வளவு லேசான ஒரு மார்க்கம், நன்மைகளை நம்ம அள்ளி தொகுத்து கொள்ள முடிந்த ஒரு லேசான மார்க்கத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்டு இருந்தும் கூட இந்த நீயத்தின் மூலம் நாங்கள் அதை பன்மடங்காக்கி கொள்ளாமல் இருப்போமாக இருந்தால், இந்த நீயத்தின் மூலம் நாம் இதை வளர்த்து கொள்ளாமல் இருப்போமாக இருந்தால், அது நமக்கு என்ன செய்யும், ஒரு அதாவது பெரிய ஒரு பாவமாக என்ன செய்யும், அமையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள. இன்னொன்னு சொல்ல போனா இன்னொன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது தஅலீமு ஷஆஇரில்லாஹ், இது ஒரு முக்கியமான, அதாவது கூலியில பங்காளராகுவதற்கான இன்னொரு வழி, அதை சொல்லி நான் முடிச்சேன். அது என்னன்னா மார்க்கத்துடைய அடையாளங்கள். நான் நுஸ்ரத்துத்தீன் சொன்னேன், மார்க்கத்துக்கு உதவி செய்து, அதுல ஒரு பங்காக இது வரும். மார்க்கத்தின் அடையாளங்கள். மார்க்கத்தின் அடையாளங்கள் என்ன? தொழுகை ஒரு அடையாளம், குர்ஆன் ஒரு அடையாளம், அரஃபா ஒரு அடையாளம், மினா ஒரு அடையாளம், முஸ்தலிஃபா ஒரு அடையாளம், கௌபா ஒரு அடையாளம். அதாவது தீனுக்கான அதாவது சின்னங்கள் போன்றது இருக்கும் அந்த தீனுக்கு. இவைகளை யார் உள்ளத்தால உயர்த்தி வைத்துக் கொள்கிறாரோ, கண்ணியப்படுத்திக் கொள்கிறாரோ, அது மின் தக்வல் குலூப் என்ற அல்லாஹ் தஆலா. வமை யுஅஸிம் ஷஆஇரல்லாஹ், யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய ஷஈரத்துகளை, இந்த புனித சின்ன அடையாளங்களை கண்ணியப்படுத்துகிறாரோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது உள்ளத்துடைய தக்வால உள்ளதென்றான். நீங்க அல் குர்ஆன் என்றதுக்காக கண்ணியம் கொடுக்குறீங்க. இப்ப அல் குர்ஆனை வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு புக்கு வைக்கலாமான்னு கேட்டா சட்டப்படி எதுவும் வரல, கூடாது கூடுமண்டு. ஆனா வளமையில மனசு என்ன செய்யுது, அதை எங்களுக்கு உறுத்துதா? நீங்க எடுத்து அல் குர்ஆன் மேலுக்கு வைக்கிறீங்களா? நீங்க என்ன செய்றீங்க? தஅலீமு ஷஈரத்தில்லா, அல்லாஹ்வுடைய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு அடையாளத்தை, அதாவது அல்லாஹ் கண்ணியப்படுத்திக்கிற அடையாளத்தை நீங்க கண்ணியப்படுத்துறீங்க. கஅபத்துல்லா எதுவாக இருந்தாலும் சரி. இதுல வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, இன்றைக்கு நிறைய சஜ்ஜாதாக்கள் முசல்லா தொழுற அடுப்பட்டு எல்லாம் கஅபத்துல்லா போட்டு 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 என்ன போட்டோ பிடிச்சி போட்டிக்கிறாங்க. அந்த முசல்லாக்களை புறக்கணிங்க, அவைகளை எடுக்க வேண்டாம். அது ரெண்டு மூணு விதமான தவறுகள். அதெல்லாம் ஒன்று, நம்ம கஅபத்துல்லாவை நம்ம வணங்குற சிந்தனை முஸ்லிம் அல்லாஹ் அவர்கள் என்ன செய்ய ஏற்படுது. இது சின்ன, இந்த சின்னத்தோட தான் அவங்க என்ன செய்வாங்க, இந்த சைனோட தான் இவங்க வண-, எங்களுக்கு எந்த சைனுமே இல்லை, அதை இல்லாமக்குங்க. இரண்டாவது, உங்களை மிரிக்க வைக்கணும். அதை விளங்கிட்டா? நீங்க கபத்துல போட்டோ மிரிங்கன்னா மிரிப்பீங்களா? மிரிக்க மாட்டீங்க. தொழுகை கடமை நிக்கிறீங்க. அதுல தொழுகை என்பதனால சில டைம்ல முசல்லா அது நீங்க எப்படி திருப்பி தொழுதாலும் பரவாயில்லைன்னு என்ன செய்வோம், தொழுகை அந்த இதை அதை நீங்க போட்டு தொழுவீங்க. ஆனா மிரிச்சுக்கு என்ன செய்வீங்க? மிரிப்பீங்களா? நீங்க மிரிக்க மாட்டீங்க. இந்த வேலையை விட்டுட்டு ஒரு பச்சையா ஒரு நீலம் ஒரே கலர்ல உள்ளதை என்ன செய்யுங்க, அல்லது இது சம்பந்தப்படாத என்ன செய்யுங்க, மார்க்கம் சம்பந்தப்படாத எடுங்க, உங்களோட உள்ளத்துல அது வரணும். இதெல்லாம் என்னது பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகவும் கண்டித்த ஒரு விஷயங்கள் உண்டு. இது தக்வல் குலூப், உள்ளத்துடைய தக்வால் ஒன்று அல்லாஹ்வுடைய மார்க்க அடையாளம் கண்ணியப்படுத்துறது. நம்ம அந்த கண்ணியம் எங்களை என்ன செய்யும், உயர்த்தி வைக்கும். எதையும் மார்க்க அடையாளத்தோடு சம்பந்தப்பட்ட நீங்க செய்யாட்டி கூட பரிகசிக்க வேண்டாம், செய்யாட்டி கூட பரிகசிக்க வேண்டாம். தாடி வளர்த்தல் மார்க்கம் எங்களுக்கு என்ன கண்ணியப்படுத்திக்க, நம்மளால செய்ய முடியாம போச்சா பிள்ளை அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க. ஆனா அதை எங்கேயும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், பரிகசிக்க. அல்லாஹ் ரப்புல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணிய கட்டளை கௌபத்துல்லாவாக இருக்கலாம், உலகத்துல தீனுடைய அடையாளங்களாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், மதிச்சு நடங்க. அது உங்களுக்கு அஜிர கூட்டும், உங்களுக்கு சும்மா என்ன செய்யும், கூலிகளை வர வைக்கும். சில பொழுதுல ஒருத்தர் சொல்றார் இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்துங்கன்றார். ஆனா சொன்னவர் தான் நூறு சதவீத பிழை அளிக்கிறார். நீங்க என்ன சொல்லுங்க தெரியுமா? ஜஸாக்கல்லாஹு ஹைரா, நான் தக்வாவின் பக்கம் தேர்வை உள்ளவர், ஜஸாக்கல்லாஹு ஹைரான்னு சொல்லுங்க. நீ அவர் தான் நூறு வீத தவறு இருந்தார். நீங்க அது யாருக்கு கொடுக்கிற கண்ணியம் தெரியுமா? அல்லாஹ்வுக்கு கொடுக்கிற கண்ணியம். யாரை பயந்து கொள்ள சொல்றா? அல்லாஹ்வை பயந்து கொள்ள சொல்றா. நான் அதுக்கு தகுதியானவர் என்று நீங்க பயந்துருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்திலே மிக மோசமான வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அலைக்க பினஃப்ஸி, உன்னோட வேலையை நீ பாரு என்று சொல்றது. உன்னுடைய வேலையை நீ பாரு என்று சொல்வது மோசமான விஷயங்கள்ல உண்டுன்னு சொன்னாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இவைகளெல்லாம் நம்ம புரிந்து கொண்டோம்னா அழகான ஒரு மாதத்தில் இருக்கிறோம். நன்மைகளை அதனுடைய கூலிகளை அதிகப்படுத்துவதற்கான பல வகையான வழிகள் நம்ம தெரிஞ்சு கொண்டோம் என்றால் எத்தனை விஷயங்களை நம்ம என்ன செய்யலாம், நன்மையில பங்காளர்களாக மாறலாம். அமல்களை அதிகரிப்பதை போல அதன் கூலிகளில் நம்ம என்ன செய்யலாம், பல விதத்தில் அதிகரிக்கிறதுக்கு பங்காளர்களாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து உணர்ந்து ஆர்வத்துடன் முழுமையான எண்ணத்துடனும் செய்யக்கூடியவர்களாகவும் செய்யக்கூடியவர்களுடைய விஷயங்களுக்கு துணை புரிகின்றவர்களாகவும் பங்காளர்களாகவும் மாறுவதற்கு அல்லாஹு தாலா எம்மை தௌஃபீக் செய்வானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹு அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.